மனிதகுலம் பலவிதமான காலகட்டங்களை கடந்து வந்துள்ளது. முதன்மையாக பழங்குடி சமூகத்தை எடுத்து பார்த்தோமேயானால் அதில் ஒரு தனி மனிதன் என்கின்ற ஒரு சுயமே கிடையாது. குழு மனமா மனப்பான்மைதான் அவர்களை கடக்க உதவியது, அடுத்த காலத்திற்கு அவளை கொண்டு சென்றது. நிலப்பிரபுத்துவ காலகட்டத்திலும் அதே போல்தான் விளங்கிற்று. ஆனால் நாம் இன்று வாழ்கின்ற காலம் எந்த காலம் என்பதை புரிந்து கொள்வதை வைத்து ஒரு நாட்டினுடைய தேவையை நாம் கணக்கிடலாம். இன்று வாழ்கின்ற காலம் என்பது பின்னவீனத்துவ காலத்திற்கும் பிற்பட்ட காலமாக இருக்கின்ற காரணத்தினால் தனி மனிதன் என்கின்ற சுயத்தினை மனிதகுலம் நம்புகிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட தேவை ஒன்று இருக்கிறது, தனிப்பட்ட பிரச்சனை ஒன்று இருக்கிறது, தனிப்பட்ட முன்னேற்றத்துக்கான வழி என்று ஒன்றும் இருக்கிறது. ஆனால் அரசாங்கத்தால் இவை எல்லாவற்றையும் பார்க்க முடியுமா என்றால் அது தெரியவில்லை. தனியார் துறை என்பது மிக மிக நுணுக்கமாக ஒவ்வொரு தனி மனிதனுடைய கனவிலிருந்து வெளிவருவதாக இருக்கிறது. ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த நாட்டிற்கு, இந்த உலகத்திற்கு என்ன செய்வது என்று பார்க்கிறான், அல்லது தன்னை மேம்படுத்திக் கொள்கின்ற ஒரு போக்கையும் பார்க்கிறான். அப்படி பார்க்கின்ற பொழுது தனி மனித வளர்ச்சியே ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியாக இருக்கின்ற காரணத்தினால் தனியார் துறைகள் பெரிதும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மேம்படுத்துகிறது என்றே கூற முடியும். பெரும்பாலான பொருளாதார தேவைகளாக இருக்கட்டும், எல்லா விதமான செயல்பாடுகளும் தனியார் துறையை நம்பி இருப்பதை இந்த காலகட்டத்தை கொண்டு நம்மால் அளக்க முடிகிறது. அப்படி பார்த்தோமேயானால் தனியார் துறை என்பது எல்லா விதத்திலும் பொதுத்தன்மை இல்லாமல் ஒவ்வொரு தனி மனிதனுடைய சுயத்தை நம்பி, அவர்களுடைய தேவையை நம்பி, அவர்களுடைய முன்னேற்றத்துக்கான வழியை நம்பி செயல்படுகின்ற காரணத்தினால் வரும் காலங்களில் நாடு அடைய போகின்ற முன்னேற்றத்துக்கு தனியார் துறைகளே வழிவகுக்கும் என்பதை நம்மால் சொல்லிவிட முடியும். அப்படி பார்த்தோமேயானால் பலவிதமான தனியார் துறைகளை நாம் இன்று எடுத்துக்காட்டாக கூற முடியும். ஆனால் பொதுத்தன்மையாக அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த கருவை பற்றி பேசதான் இங்கே நாம் விழைந்திருக்கிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது தனியார் துறைகள் என்பது தனி மனிதனுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து மனிதகுலத்தினுடைய முன்னேற்றத்திற்கே அது வழிவகுக்கின்ற காரணத்தினால் நாட்டையும் அது அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்படி பார்க்கின்ற பொழுது தனியார் துறைகள் பல வாசல்களை நமக்கு திறந்து வைக்கிறது. தனித்தனியான கல்விக் கொள்கைகளை பல நாடுகளில் இருந்து எவையெல்லாம் செறிவாக இருக்கிறதோ அவையெல்லாம் கொண்டு வந்து நமக்கு சொல்லித் தருகிறது. பலவிதமான வண்ணங்களை இந்த நாட்டினுடைய அழகின் மேல் பூசி விடுகிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது தனியார் துறைகள் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு நிச்சயம் வழிவகு. நண்பர் பேசும்பொழுது ஒரு துறையை எடுத்துக்காட்டாக கூறினார், போக்குவரத்து துறையை. நண்பர் பேசியதில் பெரும்பாலான துறைகள் மக்களினுடைய அடிப்படையான வாழ்க்கை தேவைக்கான அரசு ஏற்படுத்தி வைத்த துறைகள். அடிப்படை தேவையை வா அரசாங்கம் என்பது ஏற்படுத்தியே ஆக வேண்டும். ஆனால் தலைப்பு அடிப்படை தேவைகளுக்கு காரணமாக அமைவதல்ல, எது நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு காரணமாக அமைவது என்கின்ற கேள்வியை கேட்ட காரணத்தினால் அரசாங்கத்தை நாம் பல விதத்தில் சந்தேகத்துக்கு உட்படுத்த ஆளாயிருக்கிறோம். நீங்கள் யோசித்து பாருங்கள், எல்லோருக்குமான வாய்ப்பை அரசாங்கம் கொடுக்கிறது தான், ஆனால் அதில் எத்தனை விதமான ஊழல்களை சந்திக்கிறோம். மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர்களாகவே இருந்தாலும் தலைவர்களாகவே இருந்தாலும் அவர்கள் எத்தனை பேர் சரியான முறையில் அரசு பதவிகளில் நபர்களை உட்கார வைக்கிறார்கள் என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். தனியார் துறை இல்லை என்றால் பலவிதமானவர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ன ஆகியிருக்கும் என்பதையும் நாம் சிந்திக்க வேண்டும். அப்படியெல்லாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அரசாங்கத்தின் மேலும் வைக்கப்படுகின்ற பல கேள்விகளுக்கு அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டும் என்பதையும் குறிப்பிடுகிறேன்.